ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்மளோட முக்திநாத் பயணம் நல்லபடியாக நடந்தது. பயணம்னு சொல்கிறத விட இது யாத்திரைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கிட்டீங்க. சாதாரணமாக இருந்த ஒரு பயணத்தை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து யாத்திரையாகவே மாற்றிட்டீங்க. அதற்காக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம சாய் நம்மளை நல்லபடியாக வந்து வழி நடத்தி கூட்டிகிட்டு போனார். நல்லபடியாக போய் தரிசனமும் கிடைச்சது. நல்லபடியாக நம்ம சாய் குடும்பத்துக்காக 108 தீர்த்தமும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாலகிராம கல்லெல்லாம் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் தனியாக நான் ஒரு பதிவில் போடுறேன், வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். நல்லபடியாக இப்போ பயணம் எல்லாம் முடிஞ்சது, யாத்திரை முடிஞ்சது, சாமியெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நேரம் வந்து ஷீரடிக்கு நான் திரும்ப வந்துக்கிட்டு இருக்கேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 19ஆம் தேதி நான் ஷீரடிக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் அடுத்த 2 நாட்கள் 20, 21, 19, 20, 21 3 நாட்களும் தீபாவளி நம்ம ஷீரடியில் கொண்டாட போகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக கலந்துக்க போகிறீங்க. இந்த வருஷம் தீபாவளியை நீங்கள் ஷீரடியில் கொண்டாட போகிறீங்க. நம்ம பட்டாசு வெடிக்க போகிறோம். அப்புறம் ஷீரடியில் நம்மளோட வீட்டில் நம்ம சாமி கும்பிட போகிறோம். இனிப்புலாம் வாங்கி வச்சு முடிந்தால் நானும் வந்து ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறேன். நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக அது துவாரகாமாயில வச்சு சாமி கும்பிட்டு அங்கே இருக்க பக்தர்களுக்கும் அப்புறம் அங்கே இருக்க கஷ்டப்படுறவங்களுக்கும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அதுலேயும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. முக்கியமாக லட்சுமி பூஜை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக தான் நான் ஷீரடியில் இருக்கிறேன். சாய் சாய்னு சவுண்டு கேட்குதா? ஒன்றும் கிடையாது, நான் ட்ரெயினில் இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் சாய் விற்றுட்டு போகிறாங்க, டீ விற்றுட்டு போகிறாங்க, அந்த சவுண்டு தான் உங்களுக்கு கேட்குது. வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரெயினில் வந்துக்கிட்டே தான் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ ஆல்ரெடி எடுத்தது முக்திநாத்தில் போகும்போது. இப்போ வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், வாய்ஸ் ரெக்கார்டிங் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ட்ரெயினில் வந்துக்கிட்டே. நிறைய நண்பர்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ கீழேயும் வந்து பத்திரமா போயிட்டு வாங்க, பத்திரமா வாங்க, சாய் உங்கள் கூட இருப்பார் அப்படின்னு நிறைய நண்பர்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நல்லபடியாக இருக்கிறேங்கிற தகவலும் நான் சொல்லணும்ல ஒவ்வொருத்தருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவிலேயே அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே நம்ம வந்து நேபாள் போயிட்டு நம்ம இந்தியா பார்டர் கிராஸ் பண்ணி இந்தியாவுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நான் கோரக்பூர்லேருந்து ட்ரெயின் ஏறிட்டேன். நம்ம ஷீரடிக்கு வந்து நாளைக்கு நைட்டு மிட் நைட்டில், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா விடிய காலையில் தான் நான் போவேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை விடிய காலையில் ஷீரடிக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் முழுவதுமாக நீங்கள் அடுத்த 3 நாட்கள் ஷீரடியை முழுவதுமாக தரிசிக்கலாம். முக்கியமாக 3 நாள் கொண்டாட்டத்தில் கலந்துக்க போகிறீங்க. நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பட்டாசு வெடிக்க போகிறோம், நம்மளோட வீட்டில் சாமி கும்பிட போகிறோம். அப்புறம் அங்கே நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள்லாம் செய்யலாம். நம்ம தீபாவளிக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். முக்கியமாக லட்சுமி பூஜை நடக்குதுல்ல, அதனால் லட்சுமி பூஜை நடக்கிறதுனால நம்ம பாபாவோட மகாலட்சுமி கோவில் இருக்குல்ல, அங்கே கோவிலில் போயிட்டு நம்ம அங்கே இருக்கிற பாபாவுக்கு மாலை, அப்புறம் அங்கே இருக்கிற லட்சுமி மகாலட்சுமிக்கு மாலை, துர்க்கை அம்மனுக்கு மாலைன்னு, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற விநாயகர்லேருந்து நவகிரகங்கள் வரைக்கும் சிவபெருமான், நவகிரகங்கள், இந்த மாதிரி எல்லா சாமிகளுக்கும் நம்ம வந்து பூ மாலைகள் வந்து வாங்கி கொடுக்க போகிறோம். நல்லபடியாக லட்சுமி பூஜையை நம்ம ஷீரடியில் செய்ய போகிறோம் இந்த தடவை. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி பூஜை வந்து நம்ம ஷிரடியில் நம்ம பாபா கோவில்லே வந்து நடக்கும். சாயங்காலம் ஆரத்திக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் அங்கே லட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆரத்தி நடக்கும். அந்த டைமில் நம்ம சாய் குடும்பத்துக்காக கொஞ்சம் பணம் வச்சு சாமி கும்பிட போகிறோம். தீபாவளி பரிசுங்கிற பேரில் நம்ம அந்த நியூ இயர் கேலண்டர் டைரியோடு வந்து கொடுக்க போகிறோம். கூடவே எதிர்பாராமல் ஒரு பரிசு முக்திநாத் தீர்த்தமும் வந்துருச்சு. அதையும் நான் சேர்த்து அனுப்ப போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 11 பொருட்கள் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பொருட்கள் கூட முக்திநாத் தீர்த்தமும் வந்துட்டுருக்கு. இமயமலையிலேருந்து நம்ம சாய் பக்தர்களுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். 4 லிட்டர் தண்ணி வந்து கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன் முக்திநாத்லேருந்து தீர்த்தம். இது மட்டும் இல்லாமல் அங்கே நான் கோவிலுக்கு போனப்போ சரியாக வியாழக்கிழமையே அமைஞ்சது. அதனால் அங்கே ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்தோம். அதுலேயும் நீங்கள் ஆத்மார்த்தமாக கலந்துக்கிட்டீங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் பெருமாளோட 108 நாம வழிபாடு, நாம ஜபமும் அஷ்டோத்திரமும் வந்து படித்தோம். ஆனால் அதை வந்து நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கலை. ஆனால் அதுவும் வந்து படிச்சிருக்கேன். நம்ம சாய் குடும்பத்துக்காக 108 நாம ஜபமும் பண்ணியிருக்கோம். பெருமாளோட 108 நாம வழி. அதை வீடியோவில் நான் போடலை. சரி, அதை சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொல்லிட்டேன். வீடியோ போட்டிருந்தேன்னா ரொம்ப லென்த்தாக போகும். அதனால தான் அதை மட்டும் கட் பண்ணிட்டேன். எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம சாய் நம்ம கூடவே இருக்கார். பாருங்கள், நம்மளை எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு நம்மளோட சாய். அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பியும் வந்துட்டேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், சீக்கிரமாக வந்து ஏதாவது ஒரு டூர் மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணணும். இல்லைன்னா ப்ராப்பராக ஒரு டூரிஸ்ட் கம்பெனி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிவிட்டு நம்ம சாய் பக்தர்கள் நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போகணும் அப்படின்னு நானும் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அதற்கான அந்த ஒரு நேர காலம் வரவும் மாட்டேங்குது. பார்ப்போம் சீக்கிரமாக அட்லீஸ்ட் வர வருஷத்துலேயாவது இப்போ இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமாவது இந்த டூர் பிளான் பண்ணுறதாவது ஏதாவது ரெடி பண்ணுவோம். நானும் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் அந்த மாதிரி டூர் பிளான் பண்ணோம் அப்படின்னா எனக்குமே நல்லது தான் பர்சனலாக. ஆனால் செய்ய தான் முடிய மாட்டேங்குது. ஏன்னா டெய்லியும் வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டே, ஏன்னா யூடியூப்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும் வீடியோ போடுறதுலாம். அதுக்கு தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அட்லீஸ்ட் வந்து வருஷத்தில் ஒரு 2-3 தடவையாவது நம்ம ஏதாவது ஒரு டூர் பிளான்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி முக்கியமான இடத்துக்குலாம் வந்து கூட்டிகிட்டு போகலாம். என்ன ஒன்று, இங்கே நேபாள்லாம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போகணும். வயதானவங்களாம் வந்தாங்கன்னா ரொம்ப கேர் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பொறுப்பு வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதை நினச்சி கொஞ்சம் யோசனையாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் தனியாக போகிறதுனால எப்படி வேணால் போவேன், எப்படி வேணால் வந்துக்குவேன். ஆனால் யாரையாவது ஒருத்தரை கூட கூட்டிகிட்டு போனால் கூட அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும், அந்த பொறுப்பு வந்துடும். இதுவே ஒரு 10 பேர் வந்துட்டாங்கன்னா எவ்வளோ பொறுப்பாக இருக்கும். அதுக்கு தான் அந்த பொறுப்பை எடுத்துக்க தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஆனால் அந்த தயக்கம் போய் ஒரு தைரியம் வந்துருச்சு அப்படின்னா, பாபா தைரியத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நான் தைரியமாக எல்லா வேலையும் செஞ்சிருவேன். நான் வேலை தான் செய்கிறேன், இருந்தாலும் அந்த வேலைக்கு எனக்கு சாய் வந்து தேவைப்படுறாரு. ஏன்னா கடவுளோட அருள் இல்லாமல் நம்ம எந்த வேலையிலையும் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தான் நானும் சாய்கிட்ட கேட்டுட்ருக்கேன். சாய் நல்லா வேலை செய்யணும், நல்லா தைரியத்தை கொடுங்க, சுறுசுறுப்பு கொடுங்க அப்படின்னு. சுறுசுறுப்பு தான் ரொம்ப கம்மியாக இருக்குது.
அந்த வீடியோ பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு முக்கியமான விஷயத்த வந்து உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதை விட்டுட்டு நான் வேறு எதையோ பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ உங்களுக்கு எப்படி நல்லா இருந்ததா? ஆத்மார்த்தமாக உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் கிடச்சதா? நீங்களே நேரில் வந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு கிடச்சதா? முக்திநாத்துக்கு வந்தது எப்படி இருந்தது? நேரடியாக வந்த ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டதா? ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். திருப்தியாக இருந்துச்சா இல்லையாங்கிறது. ஏன்னா கொஞ்சம் அடுத்த டைம் வந்து வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்த்து எடுப்பேன். நிறைய வீடியோ வந்து எடுத்திருந்தேன், ஆனால் அதை எல்லாமே போடலை. ஏன்னா வீடியோவோட லென்த்து ரொம்ப அதிகமாக போயிடும். ஏன்னா நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம படித்தோம், கிட்டத்தட்ட அதுவே ஒரு அரை மணி நேரம் வீடியோ வந்துருச்சா. அப்போ கூட இதெல்லாம் காமிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்புறம் 1.5 2 மணி நேரம் பக்கம் மேலே போயிடும். அதனால தான் வந்து அதெல்லாம் எடிட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 300 படிக்கட்டு மேலே நடந்து போகணும். அந்த படிக்கட்டு ஏறி இறங்குறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்து நல்லா இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். போன முறை வரும்போது என்னால் சுத்தமாக முடியலை. 10 ஸ்டெப்பு ஏறுவேன், 10 படிக்கட்டு ஏறிட்டு கொஞ்சம் உட்காந்துருவேன். அப்புறம் திரும்ப ஒரு 10 படிக்கட்டு ஏறுவேன், உட்காந்துருவேன். ஏன்னா ரொம்ப ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப உயரமான இடம்ல, கிட்டத்தட்ட 12,000 அடிக்கு மேலே. அதனால் இந்த மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த முறை அந்த மாதிரி கஷ்டம்லாம் எனக்கு இல்லை. ரொம்ப சிரமப்படாமல் கொஞ்சம் ஏறிட்டேன். ரொம்பலாம் சிரமப்படலை. போன முறை வந்து ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் நல்லாவே ஏறிட்டேன். இடையில மட்டும் ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் மூச்சு விட முடியாமல் கொஞ்சம் நேரம் நின்றுட்டேன். அப்படியே உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே உட்காரல. ஆனால் என்ன ஒன்றுனா, அதை குளிச்சதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு தவண மஞ்சரி வந்து படித்தோம்ல, நம்ம ஒரு இடத்துல இருந்து உட்காந்தேன்ல, அப்போ சமணங்கால் போட்டு கீழே வந்து உட்காந்தது. ஒரே இடத்துலேயே உட்காந்து அப்படியே படிச்சுக்கிட்டே இருந்ததுனால அதை குளிச்சுட்டு வந்து அந்த குளிருக்கும் அதுக்கும் கால் முதுகு எல்லாம் அப்படியே பிடிச்சிக்கிச்சு. என்னால் எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறம் பக்கத்தில் தான் அந்த டிரைவர் வீடியோலாம் எடுத்து ஹெல்ப் பண்ணார்ல, அவர் தான் கையை பிடிச்சி தூக்கி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சார். அப்புறம் கால்லாம் கொஞ்சம் ஆட்டிக்கிட்டி ரிலாக்ஸ் பண்ணவும் வார்ம் அப் பண்ணவும் அப்புறமா தான் நடக்கவே முடிஞ்சது. அப்படியே கால் கையெல்லாம் அப்படியே இறுகிடுச்சு அந்த குளிரில். ஆனால் இப்பயாவது பரவாயில்ல, இந்த டிசம்பர் ஜனவரிலலாம் வந்தோம் அப்படின்னா இந்த இடமே அப்படியே அந்த தரையெல்லாம் தெரியாது. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும். பனிமழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டைமில் ஒரு வாட்டி இந்த ஸ்னோலாம் இருக்கும்போது ஒரு வாட்டி வரணும்னு ஆசை தான். ஆனால் தாங்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதுக்கப்புறம் எப்பயாவது இமயமலைக்கு ஏதாவது போகிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு வருது, இல்லை போகணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, அது இங்கே முக்திநாத்தாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த கேதார்நாத் பத்ரிநாத் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த 3 மாதங்கள் மட்டும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து போகிறது வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். எப்போ நிலச்சரிவு வரும்னே தெரியாது, எந்த ஆபத்து வேணால் ஏற்படும். நிலச்சரிவு ஆனால் கூட அந்த ரோடு வந்து அப்படியே பிளாக் ஆயிரும். நம்மளால் நகர்ந்து போக முடியாது. நம்ம எங்கே நிற்கிறோமோ அங்கேயே தான் நிற்க முடியும். பின்னாடியும் போக முடியாது, முன்னாடியும் வர முடியாது. அதே இடத்துல அந்த ரோடை சரி செய்கிற வரைக்கும் நம்ம அங்கேயே தான் நின்னாகணும். எனக்கு இதே மாதிரி ஒரு அனுபவம் முதல் முறை நான் முக்திநாத் வரும்போது ஒரு பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருந்தேன். கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேலே பஸ்லேயே உட்காந்துருந்தேன். வெளியவும் வர முடியாது. வெளியே வந்து பார்த்திங்கன்னா குளிர் அவ்வளோ அதிகமாக இருக்குது, மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது.
இடையிடையில வந்து ஐஸ் கட்டி மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம ரசிக்க கூட முடியாது. நம்ம ஊர்லலாம் இருக்கும்போது ஐஸ் கட்டி மழை பெஞ்சால் ரொம்ப ரசிப்போம், ஆலங்கட்டி மழை பெஞ்சா. ஆனால் இங்கே ஆலங்கட்டி மழை பெய்யும்போது நமக்கு பயமாக இருக்குது. தொப்பு தொப்புன்னு வந்து விழுகுது, சவுண்டு டம்மு டம்முன்னு கேட்குது. பின்னாடியும் போக முடியாது, வண்டி பின்னாடியும் போக முடியாது. நமக்கு பின்னாடி ஒரு 50-60 வண்டி நின்றுக்கிட்டு இருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் எவ்வளோ வண்டி நிற்குன்னு தெரில. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வண்டி நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவாயிருக்கு. அந்த ரோடை வந்து கிளியர் பண்ணி ஆகணும். மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் சரி பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. நான் அங்கேயே வந்து நின்றுட்டு இருந்தோம் விடிய விடிய. அதுக்கப்புறமா எல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு வண்டியாக போக ஆரம்பிச்சது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. போகும்போது பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. நம்ம சாயும் நம்ம கூட எப்போதுமே இருப்பார், அவர் பார்த்துக்குவார். இருந்தாலும் கூட நம்மளும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. அப்புறம் மறந்துடாதீங்க, நீங்கள் நான் நம்ம எல்லாரும் ஒன்றா நம்ம சாய் கூட சேர்ந்து ஷீரடியில் இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாட போகிறோம். லக்ஷ்மி பூஜையில் கலந்துக்க போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது நம்மளோட வாழ்க்கையில். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.